அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முருகப்பெருமானின் அருளால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை முப்பதுக்குள் பல அதிசயங்கள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரிஷப ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல அதிசயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் இது போல் ஒரு பரிகாரத்தை செஞ்சு வருவதன் மூலம் இந்த தை முப்பதுக்குள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக உங்களுக்கு பண வரத்து குறைவில்லாமல் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை கவனமான முறையிலையும் நீங்கள் கையாள வேண்டியது நல்லதாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் குறையும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது நல்லது. பண வரவுல பிரச்சனை எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு வெளியூர்களில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசனம் செய்ய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. அலுவலகத்தில் திருப்திகரமான ஒரு போக்கு காணப்படலாம். எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டால் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்ற விரும்பினார் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் யோகமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த தை முப்பதுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் மாற்றங்களும் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இருப்பதால் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ரிஷபராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல கிரக கூட்டணியினால எதிலுமே நீங்க எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகமாக யோசிப்பதை நீங்க தவிர்ப்பது நல்லது. திடீர் பணவரவு தேவை உண்டாகலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் உடல்நிலையில கவனம் தேவை. கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுத்துவது நல்லது. தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரக கூட்டணியினால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள்ல வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் மூலம் அனுகூலங்கள் ஏற்பட்டாலுமே சக ஊழியர்களுடன் நீங்கள் கவனமாக பழகுவது நல்லது. பெண்களுக்கு வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையில் எதிர்பார்த்த அளவு வாய்ப்பு வந்து குவியும். அரசியல்வாதிகள் எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைத்தாலுமே சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் ஏற்பட்ட தடை நீங்கும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை நிமித்தமான வெளியூர் சென்றடையவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேர்வாங்க. தொழில் வியாபாரம் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய லாபம் தாமதப்படலாம். எதிர்பார்த்த நிதி உதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல் குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்பமில்லாத ஒரு மாற்றம் வரலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலை ஏற்படலாம். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமைஞ்சிருக்கு. திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பணி உயர்வு அல்லது முன்னேற்றத்திற்கு நல்லது. அனைத்து முறைகளிலுமே நீங்கள் எப்படிப்பட்டாவதுமே வெற்றி அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. ஓய்வெடுத்து உல்லாசமாக பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே விடுமுறை நாட்களாக இருப்பது இல்லை. அதே போல் இன்பமும் துன்பமும் கலந்தது தானே வாழ்க்கை. எனவே கஷ்டங்கள் வந்தாலுமே கலங்காதீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையுமே பெறுவீங்க.
மங்கையரால் மன மகிழ்ச்சி, அரசாங்கத்தில் லாபம் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை வேறு புதிய முதலீடுகளுக்கு சேமிக்க முற்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்களுடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகுவது நல்ல ஒரு வாய்ப்பு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் உங்களுக்கு தேர்ச்சி உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படலாம். மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் இருக்கு. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். நண்பர்களுடைய உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்ட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீடு, கடை, வாகனம் வசூல் திருப்திகரமாக இருக்கு. மாணவர்கள் கல்வியில முன்னேற மிகுந்த அக்கறையுடன் படித்தால் அவசியம். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதில் நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமா முடியாதா என்று மனக்கவலைகள் இருக்கும். வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலைகள் இருக்குது. சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வர இந்த காலகட்டத்தில் பாடுபட வேண்டிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷப ராசியை பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் நிமித்தமான நல்ல ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பான யோகமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு இந்த க வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாதகமான பல நன்மைகள் ஏற்படும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. தொழில் நிமித்தமாகவும் பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில சமயத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மண் மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வர பாடுபடக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த தை முப்பதுக்குள் உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகளை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேன்மையான பல வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ரிஷபராசியை பொறுத்தவரை உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கால காலகட்டமாக பார்க்கப்படுது. புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.